சாரி ஃப்ரெண்ட்ஸ், அர்ஜென்ட்டில் ரா வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். இந்த ஃபார்ம் ஃபில்லிங் வந்து கம்ப்ளீட் வீடியோ இப்போ சென்ட் பண்ணுறேன். இதுதான் எடிட்டிங், ஃபுல் ஸ்க்ரீன் ஷேரிங்கோட வந்துடும். ஸோ கம்ப்ளீட் அது ஹெல்ப்பாக இருக்கும். Thank you. To be continue. Camera okay okay done. Hi friends, SIR maximum எல்லோரும் முடிச்சிருப்பீங்க. நான் இந்த கண்டென்ட் ரெடி பண்ணுறதுக்கு, இந்த ஃபைலை ரெடி பண்ணுறதுக்கு, எக்ஸல் வேர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ கம்ப்ளீட்டாக வந்து A to Z மொத்தமே 6 வகையான வாக்காளர்கள் தான் இருக்காங்க நம்ம டீமில். மேக்ஸிமம் 6 வகை தான், அதுக்கு மேலே இருக்காங்க. ஒரு சில ரேர் கேஸ் வரும். ஸோ அதெல்லாம் போட்டு டிஸ்டர்ப் பண்ணலாம். சிம்பிளாக இப்போ வந்து ஒரு ஆர்ஏ கேஸ் தான். ஆர்ஏ கேஸில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஷேர் ஆயிடுச்சு. மொத்த ஓட்டாளரோட டீட்டெயிலே இந்த 6 வகை மட்டும்தான். இதை பார்த்தீங்கன்னா சம்திங் ஒரு நேமே இருக்க முடியாது. ராஜா, ராணி, இளவரசன், இளவரசி, அழகன், அழகி. ராஜா ராணிக்கு 4 பிள்ளைங்க. ஓகேவா? அதுதான் கேம். 2 ஆண், 2 பொண்ணு, 1 மேரிடு, மேரிடு இல்லை, அதெல்லாம் அடுத்த பட்சம். இப்போ ராஜா வந்து 1947 பிறந்தவர். ராஜா 47 97 பிறந்தவர். அவர் அப்பா பேர் மகாராஜா. அவர் வந்து தந்தை. இவருக்கு உறவு முறை வந்து தந்தை. 2005 வாக்காளராக பதிவு செஞ்சிருக்காங்க. இங்கே முக்கியமான விஷயம், 2005 நான் ஓட்டு போடலை. நீங்கள் ஓட்டு போட்டீங்க போடல, அது ரெண்டாவது பட்சம். வாக்காளராக பதிவு பண்ணியிருக்கீங்களா, அது மட்டும்தான். ஓகே, நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. ஸோ பதிவு ஆயிருக்கு உங்களுக்கு. 2005 உங்கள் ஜாவிதாவில் உங்கள் பேர் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வாக்காளர் 2005 வாக்காளராக பதிவு பெற்றவர். ஓகேவா? அது 2005 2002க்கு 2 விளக்கம் இருக்குது. அதை கடைசியாக உங்களுக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா. அடுத்த கேஸு ராணி. இவங்க ராணி என்னன்னா ராஜாவோட ஒய்ஃபு, 1954 பிறந்தவங்க. இவங்களுக்குமே ஏஜ் கிட்டத்தட்ட 2005 இவங்களுக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ கணவர் பேர் ராஜா, 2005 ஓட்டு இருந்திருக்கு. அடுத்து மிஸ்டர் இளவரசன், சன் ஆஃப் ராஜா, அவர் 73 பிறந்திருக்காரு. அவருக்கு 2005 ஓட்டுரிமை கிடையாது. அப்படிங்கிறப்ப அவர் யாரை எதிரில் ஃபில் பண்ணணும் அப்படின்ற வழக்கம் உள்ள ஃபார்ம்ஸ் இருக்குது. ஃபார்ம்ஸ் சீட்ஸ் போட்டு வச்சுருக்கேன் வச்சு. ஸோ அந்த சீட்ஸை நீங்கள் வரிசையாக பார்த்துருவீங்க. இப்போ அடுத்து இளவரசன். இளவரசன் யாருன்னா ராணி, இளவரசி. இளவரசி யாருன்னா ராஜாவோட ரெண்டாவது பொண்ணு. அவங்களுக்கு வந்து மேரிடு, பாகுபலின்றவரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஓட்டு உரிமை 2005 பதியப்படலை. மேபி அவங்களோட பீரியட்ல இல்லை. அடுத்த குழந்தை பேர் அழகன். அவர் 1987 பிறந்தவர். அவங்க அப்பா பேர் ராஜா, ராஜாவோட ரெண்டாவது மகன். அவர் 2005 ஓட்டு போட்டிருக்காரு. ஏன்னா கரெக்டாக அவருக்கு அன்னைக்கு தான் 18 வயசு ஆயிருக்கு. ஸோ ஓட்டு போட்டார். ஓகே, டன், முடிஞ்சு. இப்போ அடுத்த கேஸ் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் அழகி. இவங்க அன்மேரிடு. ராஜா வந்து தந்தை.
இவங்க 94ல் பிறந்தனால இவங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை. ஸோ இதுதான் மோஸ்ட் ஒர்ஸ்ட் கேஸ். இவ்வளோதான் 4 கேஸ் தான் உங்களுக்கு வரும். அதிகபட்சம் 2005 ஓட்டு வாக்காளராக பதிவு பண்ணவங்க, எதுவுங்க பண்ணாதவங்க, 2005 வாக்குரிமை இருந்தும் பண்ணாதவங்க, 2005 வாக்குரிமை இருந்தவர்கள், 2005 18 வயது பூர்த்தி அடையாதவர்கள். இவ்வளோதான் மேக்சிமம் மோஸ்ட் கேஸ் இதுதான். ஸோ இதில் வந்து ராஜா வந்து அவரோட டீட்டெயில், அவரோட தனிப்பட்ட டீட்டெயில், இது கலர் கோடிங் தான் நான் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக ராஜா ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், கலர் கோடிங் தான் கம்ப்ளீட்டாக. இதை நான் கூட ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறேன், பெட்ரு, அது அதை விட பெட்டராக இருக்கும். ஓகே, சூப்பர் கேஸ் ஷீட்டை தூக்கி விட்டுருவோம், டெலிட். இப்போ ராஜா வந்து எல்லோ ஷேட் வச்சுருக்கோம். இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா எல்லோ ஷேட். ராஜாவுக்கு வந்து ராஜா தன்னோட பேரை இங்கே எழுதிக்குவார். அங்கே ஆல்ரெடி பிரிண்டர் இருக்கும். இதெல்லாம் ப்ரீ பிரிண்டர். இந்த கண்டென்ட் நம்ம டிஸ்டர்பே பண்ண வேணாம், ப்ரீ பிரிண்டர். அது சரி, இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜா தன்னோட டீட்டெயிலை இங்கே ஃபில் பண்ணுவார். அவர் 2005 அவரோட ஓட்டு போட்ட டீட்டெயிலை இந்த இடத்துல ஃபில் பண்ணிடுவார். ஸோ ராஜா கேஸ் சிம்பிள். 2005 ஓட்டு போட்டனால அவருக்கு முடிஞ்சுச்சு. சேம் டிட்டோ தான் அவங்க ஒய்ஃபுக்கும். ராணி இங்கே ஃபில் பண்ணுவாங்க. அவங்க அவங்களோட பர்சனல் டீட்டெயில் லைவ்ல இருக்கிறது 2005 அவங்க ஓட்டு போட டீட்டெயில் ஃபில் பண்ணிடுறாங்க. இப்போ 3க்கு வருவோம். தென் 3 வந்து 2005 இவருக்கு ஓட்டு உரிமை இல்லை. ஸோ இவர் யாரை ஃபில் பண்ணலாம் அப்படின்னா இளவரசன். அவர் வந்து தன்னோட தனிப்பட்ட டீட்டெயிலை இங்கே ஃபில் பண்ணிடுவார். இங்கே ஈவன் தோ ஒன்று ராஜாவோட டீட்டெயிலை எழுதலாம், அட் the same time இந்த கண்டென்ட்ல ராஜா ஆர் ராணி. ஓகேவா? ஸோ இந்த டீட்டெயிலையும் இந்த மூணாவது காலம் யூஸ் பண்ணலாம், ஆர் இந்த டீட்டெயிலையும் யூஸ் பண்ணலாம். ஸோ தாய் தந்தை ரெண்டு பேரையுமே யூஸ் பண்ணுறதுக்கு இவருக்கு ரைட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இது பாதி ஷேடாக வந்து எல்லோ, பாதி ஷேடை போட்டால் ரொம்ப குழம்பிடுவாங்க. பாதி இதையும் பாதி அதையும் ஃபில் பண்ண வேணாம். ஸோ நீங்கள் ஈவன் ரெண்டையுமே ஃபில் பண்ணிக்கலாம். ரெண்டை ஃபில் பண்ணாலுமே அது எலிஜிபிள் தான். அதே மாதிரி தான் நாலாவது கேஸ் இருக்கும். நாலாவது கேஸ் வந்து என்ன கிரிட்டிக்கல்னா, கணவர் பேரை இங்கே எழுதலாமா? மிஸ்டர் பாகுபலியோட டீட்டெயிலை வந்து இளவரசியோட டீட்டெயிலில் எழுதலாமானா கூடாது. ஒன்று தாய் இல்லாட்டி தந்தை. சேம் டிட்டோ இளவரசனுக்கு என்ன கேஸோ அதே தான் இவங்களுக்கும். ஸோ எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ அஞ்சாவது கேஸ் யாருன்னா மிஸ்டர் அழகன். கரெக்டாக 18 வயசுல ஓட்டுரிமை வந்திருக்கு, ஓட்டு போட்டார், பக்காவாக பண்ணிட்டார், ஹீரோ இவர். ஓகேவா? ஸோ அழகனை பொறுத்த வரையும் அவரோட பர்சனாலிட்டி எழுதிட்டு அவர் 2005 ஓட்டு போட்டிருக்காரு.
ஓகேவா? இந்த காலத்தை இவர் ஃபில் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி ராஜா ராணி அவங்க பேரண்ட்ஸ் டீட்டெயிலோ சம்மந்தப்பட்ட டீட்டெயில் 2005 ஓட்டு போட்டவங்க யாருமே இந்த டீட்டெயிலை ஃபில் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இந்த உண்டுன்னு இருக்க யாருமே இந்த டீட்டெயிலை ஃபில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஓகேவா? ஆறாவது வந்து அழகி, இவங்களுக்கு வந்து 18 வயசு ஆகலை. இங்கே வந்து கண்டிப்பாக அப்பா பேர் ஒரு வாட்டி அம்மா டீட்டெயில் தான் ஃபில் பண்ணணும். இவ்வளோதான் டீட்டெயில். ஓகேவா? இந்த 2005 2002 நிறைய பேருக்கு அந்த குழப்பம் நிறைய பேத்துக்கே இருக்கு. அதுக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்க்ரீன் ஜும்படி ஜும்படி வெப்சைட்டு செம சாகுனே, சுத்தமாக சர்வர் டவுன். ஓகே, இந்த என்விஎஸ்பி போனீங்கன்னா, என்விஎஸ்பியில் ஹோம் ஸ்க்ரீன் போனீங்கன்னா இதில் enumeration form search latest இப்போ இதில் போய் நீங்கள் தமிழ்நாடு அடிச்சிங்கன்னா தமிழ்நாடு இப்போ சர்வர் டவுனாக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் search by name, search by EPIC number, search details, கீழே வந்து எஸ்ஐஆர் டீட்டெயிலாக 197 கான்ஸ்டியூஷன் வந்து 2002லையும் 37 கான்ஸ்டியூஷன் வந்து 2005லையும் எனுமரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து மொத்தம் 5 காலம் இருக்கும். இப்போ பிஃபோர் இந்த ஸ்க்ரீன்லேயே நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த வீடியோவில் இருக்கும். ஐயா, அந்த வீடியோவை பார்த்தா தெரியும். ஓகே, இல்லை,
என்னோட பேரையை நானே அடித்தேன். வந்து
ஓகே, சிம்பிள். நம்மளோட இதே ஸ்க்ரீன் தான். இந்த ஸ்க்ரீனில் வந்து இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா search by name, search by EPIC card, search by electorate. இதில் இருக்கல லிஸ்ட் ஆஃப் ஏசிஎஸ். அதுதான் இந்த இது வந்து பிரித்தது எப்போனா 297 2002ல், 2005ல் 37 கான்ஸ்டியூஷன். அதோட லிஸ்ட் வந்து உள்ளே இருக்கு, பார்த்துக்கலாமா?
போஸ்ட் பண்ண தேவையில்லை. என்னோட இப்போ இந்த
இதில் வரல, எதுலையுமே நான் எடுக்கலை, சாரி. வீடியோ எதுலையுமே நான் பேக்கப் எடுக்கலை. ஸோ அந்த வெப்சைட் ஒர்க் ஆச்சுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் அந்த வெப்சைட்டு கூட மறுபடியும் ஒர்க் ஆச்சுன்னா போடுறேன். செத்துட்டானா டெட் பிஎல்ஓ சைடு எல்லாரும் யாரையும்லாம் குரலாம் சொல்லுங்க. இது புது ஆப்ஷன் சேர்த்துருக்கான், இது என்னன்னு தெரில. இன்னைக்கு ஒரு கேஸு கேரளாலேருந்து வந்துச்சு, ஃபுல்லாகவே கேரளா லாங்குவேஜாக இருக்குது, ஒன்றுமே தெரில. அவங்கள எப்படி நான் கண்டுபிடிக்க? நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் கொடுக்குறது ரைட்டு, பட் இங்கிலீஷையும் ஒரு சப்போர்ட்டிங் லாங்குவேஜாக வைக்கலாம்ல, பெட்டராக இருக்கும்ல. சூப்பர். எஸ்ஐஆர் டீட்டெயில் எடுத்த இசிஐ டிபார்ட்மெண்ட் சூப்பர் மூவ், எல்லாமே சூப்பராக பண்ணீங்க. எல்லாத்துக்கும் முன்னாடி உங்கள் சர்வரை முதல் சரி பண்ணிட்டு வந்துருங்க, அது அதை விட முக்கியம்.
எல்லாரையும் வர சொல்லிட்டு நீங்கள் கதவை பூட்டிட்டு ஊருக்கு போயிட்டீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண? உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? ஸோ இசிஐ டிபார்ட்மெண்ட்டு சர்வர் நல்ல சர்வராக வைங்க. அஸ் தென் உங்களோட ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ்டு தான், நான் இல்லைன்னே சொல்லலை. பட் நீங்கள் டிஜிட்டல் வைஸ் கொண்டு போகிறப்ப யங்ஸ்டர்ஸ்க்கு நீங்கள் வழி விட்டே ஆகணும். ஒரு 55 வயசு பிஎல்ஓக்கு மொபைலில் ஆப்பில் அப்லோட் பண்ண தெரியாது. உங்களுக்கு அது தெரியுமான்னு எனக்கு தெரியலை. 55 வயசு 50 வயசு நியர்பை ரிட்டையர்டு, இன்னொரு 10 இயர்ஸ் 5 இயர்ஸ் ரிட்டையர்ட் அவங்க அவங்களோட ஸ்மார்ட் ஃபோனை எப்படி யூஸ் பண்ணுவாங்க? அவங்களுக்கு நீ புது ஆப்பு புது டெக்னாலஜி யங்ஸ்டர்ஸ்க்கு ஏன் வழி விட மாட்டேங்கிறீங்க? வாலண்டியர்ஸ் எவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்க? எனக்கு அது புரியவே இல்லைங்க. அது okay, it's a system, government staff தான் பார்க்கணும். ஈவன் தோ அவங்க ரிட்டையர்ட் ஆகிற ஸ்டேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கண்டிப்பாக இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணும். மொதல் அவங்களுக்கு என்ன தெரியும்னு உங்களுக்கு தெரியுமான்றது எனக்கு தெரியலை. வேலை பார்க்குறவன்ட்ட வேலையை கொடுக்கணும், வேடிக்கை பார்க்குறவனா ஓரமாக உட்கார வச்சிருக்கணும். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? வா, வெப்சைட் ஓப்பன் ஆயிட்டு, சூப்பர், வெற்றிகரமாக. அப்போ தமிழ்நாடும் ஓப்பன் ஆயிரும். இந்த நைட் நேரம் டைம் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 10:15 சர்வர் டவுன். சூப்பர். நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்க இதே டயத்தில் திடீர்னு சர்வர் ஓப்பன் ஆச்சு, கேரளா ஓப்பன் ஆச்சு. கேரளா வெப்சைட்டை பாருங்கள். அந்த கோழிக்கோடுலேருந்து ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும். அந்த கோன்ற வார்த்தை நமக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் வார்த்தை தெரியாது. இவர் கோழிக்கோடு 2, அதுக்கப்புறம் பூத்து பேர், வந்துருச்சு. பூத்து பேர் தெரியாது எனக்கு, லோக்கல் லாங்குவேஜ் தெரியாது. நான் அதுக்கு டிரான்ஸ்லேட்டர் போட்டு நிறையா ட்ரைலாம் பண்ணேன், பட் வேஸ்ட்டு, யூஸ் இல்லை. So please again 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 I request you, வாலண்டியர்ஸை recruit பண்ணியாவது இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இதே மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஃபோட்டோ எடுக்கிற டெக்னாலஜிக்கு டக்குன்னு போட்டு ஒரு ஐடி கம்பெனியை உள்ளே இறக்கி ஃபோட்டோ டெக்னாலஜிலாம் சூப்பராக மட்டும் லாஸ்ட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான் அஃபிஷியல்ஸ் பார்ப்பாங்க. அது வரைக்கும் வந்து பெய்டு தான், தென் கான்ட்ராக்ட் பேசிஸ் தான் போகிறாங்க. நீங்கள் எல்லாரையும்லாம் கான்ட்ராக்ட் வேணால் யங்ஸ்டர்ஸை மட்டும் போடுங்க, அதுவே பெட்டராக இருக்கும். வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் இதில் கொடுக்க தேவையில்லை, எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு மேக்ஸிமம். கோழிக்கோடு வெப்சைட் ஓப்பன் ஆகுது, தமிழ்நாடு வெப்சைட் ஓப்பனே ஆகலை. அந்த 397 கான்ஸ்டியூஷன் காட்டலான்னு பார்த்தேன். ஏன்னா அப்போ வந்து திருப்பூர்லாம் உங்களுக்கு மாவட்டமே இல்லை, கோயம்புத்தூரில் இருந்துச்சு. திருப்பூர்லேருந்து ஒரு டேட்டா கேட்டாங்க, தேடி பார்த்தேன் கிடைக்கல. பிஎல் ஓட்டை அங்கே இருக்க பிஎல் ஓட்டை அங்கேருந்து அவங்க ரிலேஷன்ட்ட ஃபோன் போட்டும் பேசியாச்சு. பிஎல் ஓட்டை போய் கேட்டதுக்கு எங்கள் ஆப்பில் அது ஓப்பன் ஆகலை சார், வெப்சைட் சுற்றுது சார். வெப்சைட்னா சுத்த தான் மேடம் செய்யும்.
இல்லை சார், டேட்டா என்ன பண்ண போகிறீங்க? ஆனால் இன்னும் வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ போடுறது முக்கிய காரணம் என்னென்னா, இன்றைக்கி டேட்டா முடிக்கணும், டிசம்பர் 4 வரைக்கும் டேட் இருக்குது. சூப்பராக சொல்கிறாங்க. ஓகேவா? இவங்க சர்வரை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக ஒன்றும் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு வர்றப்ப இந்த வீடியோவை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிடுங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎல்ஓவை குறை சொல்லாதீங்க. நீங்கள் உங்கள் டேட்டாவை பக்காவாக இருங்க. இங்கே யாரையும் குறை சொல்கிறதுக்கு நம்ம வரல. நம்ம வேலையை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஓகே, பை. கம்ப்ளீட். சாப்பிட போகணும். டாடி கம்மி.
Rise up the dragon.